அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வஸல்லம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை விளக்கம் என்ற புத்தகத்திலே புதியதொரு பாடத்திலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். இன்றைய நாள் 38வது பக்கத்தில் இருக்கக்கூடிய மலக்குமார்களை நம்புவது என்ற பாடத்தில் ஒரு சில விடயங்களை நாங்கள் பார்ப்போம். பொதுவாக மலக்குமார்கள் என்று சொன்னால் எங்கள் எல்லாருக்கும் தெரியும், ஒளியினால் படைக்கப்பட்டவர்கள், அவர் எமது கண்களுக்கு விளங்காத ஒரு படைப்பு, அல்லாஹுடைய கம்பீரமான படைப்பு என்ற சில விடயங்களை நாங்கள் விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனாலும் இந்த மலக்குமார்கள் நம்புறேன்னு சொன்னால் என்ன, எப்படி நம்ப வேணும்? அப்போ இஸ்லாத்துடைய ஆறு நம்ப வேண்டிய ஆறு கடமைகளில் முக்கியமான ஒன்று தான் இந்த மலக்குமார்களை நம்புறது. இது எப்படி நாங்கள் நம்புறது சம்பந்தமாகத்தான் ஆசிரியர் என்று அதில் சில தெளிவுகளை நமக்கு சொல்லுகின்றார். அப்போ பாருங்கள் சகோதர சகோதரிகளே, ஆசிரியர் இங்கே சொல்லும் பொழுது மலக்குகள் இவங்க யாருன்னு சொன்னால், இவர்கள் நம் கண்களுக்கு புலப்படாத ஒரு படைப்பினம், அல்லாஹுவை இபாதத் வழிபாடு செய்து கொண்டிருப்பவர்கள், படைத்து பரிபாலிக்கும் சிறப்பு தன்மைகளோ கடவுள் தன்மைகளோ எதுவும் அவர்களுக்கு கிடையாது. அல்லாஹ் அவர்களை ஒளியினால் படைத்தான். தனது ஆணைக்கு முழுமையாக கீழ்ப்படியும் தன்மையையும் அதனை அமுல்படுத்தும் ஆற்றலையும் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கியுள்ளான். இதுதான் ஒரு மலக்குமார்கள் என்று சொன்னால் சுருக்கமான ஒரு வரைவிலக்கணம். அல்லாஹ் அவங்கள படைச்சிருக்கிறது, அதே போல் ஒளியினால் படைச்சிருக்கிறான், கண்களுக்கு விளங்காத ஒரு படைப்பினம். முக்கியமாக அவங்களுக்கு படைத்து பரிபாலிக்கக்கூடிய சிறப்பு தன்மை இல்லை, அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான் இருக்குது. அதே போல் கடவுள் தன்மைகளோ அப்படின்னா மலக்குமார்களை நாங்கள் வணங்குறது, அவங்கள்ட்ட துவா கேட்கறது, அறுத்து பலியிடுறது, நேர்ச்சை வைக்கிறதெல்லாம் கூடாதுன்னு இஸ்லாம் எங்களுக்கு சொல்லுது. இப்போ இந்த கடவுள் தன்மை அந்த மலக்குமார்களுக்கு இல்லை. அல்லாஹ் அவங்களுக்கு விசேஷமான சக்திகளை கொடுத்திருந்தாலும் நாங்கள் கடவுள் தன்மை என்பது அல்லாஹுக்கு மாத்திரம்தான் இருக்கின்றது என்பதை கட்டாயம் நாங்கள் மனதில் பதிய வைத்து கொள்ள வேண்டும். இது சம்பந்தமாக அல்லாஹ் அவனை திருமறையில் சொல்லும் பொழுது அவங்க யாருன்னு சொன்னால், எவர்கள் அவன் அருகில் இருக்கின்றார்களோ அவர்கள், அதாவது மலக்குகளை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது, கர்வம் கொண்டு அவனுக்கு இபாதத் செய்ய மறுப்பதில்லை, களைத்து போவதும் இல்லை, இரவு பகல் எந்நேரமும் அவனை புகழ்ந்து துதிபாடிக்கொண்டே இருக்கின்றார்கள், சோர்வடைவதும் இல்லை என்ற செய்தி அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். பாருங்க, அல்லாஹ் ஒரு கூட்டத்தை அவனை வணங்குறதுக்குன்னு சொல்லியே படைச்சிருக்கிறான். அவங்க களைச்சி போகிறதோ அல்லது கர்வம் கொண்டு இபாதத் செய்ய மறுக்கிறதோ அல்லது சோர்வடைவதென்ற செய்தியே அந்த மலக்குமார்கள்ட்ட இல்லை. இரவு பகல் எந்த நேரமும் அவர் அல்லாஹுவை வணங்கி கொண்டு தான் இருக்கின்றான் என்ற செய்தி அல்லாஹ் இங்கு குறிப்பிடுகின்றான். உங்களுக்கு ஒரு சில பார்க்கலாம், எங்களில் நான் அல்லாஹுவை வணங்குறேன், இபாதத் செய்கிறேன், எத்தனை ஹஜ்ஜி அல்லது உம்ரா இரவு நேரத்தில் நின்று வணங்குறேன்னு சொல்லி சிலவங்க பெருமை அடிப்பாங்க. உண்மையாகவே இவைகள் அல்லாஹ் ஏற்றுக்கொள்றதில்லை பெருமை அடித்தால். அதே போல் ஒருவர் அவர் செய்கிற அமலை வச்சு அவர் என்ன செய்யக்கூடாது, கர்வம் கொள்ளக்கூடாது. அதே போல் அதில் பெருமை அடிக்கக்கூடாது. அதே போல் அவர் நான் இபாதத்தாலே என்று கூட சொல்லக்கூடாது. ஏனென்று சொன்னால் இபாதத்துகள் செய்வது எங்களோட தேவைக்கு தான், நாங்கள் செஞ்சால் எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஆனால் இபாதத்தின் மூலமாக அல்லாஹ்வுக்கு இதில் எந்த தேவையும் இல்லை. அல்லாஹ் ஒரு கூட்டத்தையே படைச்சு வச்சிருக்கிறான், அவங்க சோர்வடைவதே இல்லை என்ற செய்தியை நமக்கு இந்த குர்ஆன் வசனத்தில் பார்க்கலாம். அப்போ இந்த மலக்குமார்கள் அல்லாஹ் படைச்சிருக்கிறது முக்கியமாக அவனை வணங்குறதுக்காக வேண்டித்தான். அப்போ அடுத்ததாக ஆசிரியர் சொல்லுகின்றார், அவர்கள் அதிக எண்ணிக்கையில் உள்ளனர், அவங்கள எத்தனை பேர் என்பதை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் தெரியாது, கணக்கிட முடியாது என்ற செய்தியை குறிப்பிடுகிறான். சுபஹானல்லாஹ். பாருங்க, அப்போ இது முக்கியமான ஒரு செய்தி. மலக்குமார்கள் எத்தனை பேர் என்றது அல்லாஹுவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது. அப்போ இது சம்பந்தமாக அனஸ் ரலியல்லாஹு அவங்களுடைய ஹதீஸ் ஒன்று இங்கே குறிப்பிட்டார் ஆசிரியர். மிஅராஜ் சம்பவத்தில் ரசூலுல்லாஹ் அவங்களுக்கு நடந்தது. ரசூலுல்லாஹ் வானத்தில் உள்ள பைத்துல் மஅமூர் நபி அவர்களுக்கு காண்பித்து கொடுக்கப்பட்டது. பைத்துல் மஅமூர் என்பது சரியாக காபத்துல்லாவுக்கு மேலால் இருக்கக்கூடிய ஏழாவது வானத்தில் இருக்கக்கூடிய ஒரு மஸ்ஜித், அதை எமக்கு ஒரு ஆலயம் என்று சொல்லலாம். அப்போ இதில் தினமும் 70,000 மலக்குகள் தொழுது கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் அதை விட்டு வெளியேறினால் அங்கு திரும்ப ஒருபோதும் வரமாட்டார்கள். இதுவே அவர்களின் கடைசி வருகையாக இருக்கும் என்ற செய்தியை ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்போ பாருங்க, எண்ணிக்கை என்பது எங்களுக்கு தெரியாது. அந்த பைத்துல் மஅமூரில் ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது சொன்னாங்க, அந்த பைத்துல் மஅமூர் அவ்வாறு விழுந்தால் காபத்துல்லாவுக்கு சரியாக நேராக விழும் என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. விழுகிறது செல்ல இல்லை, அந்த அதனுடைய பூலோக அம்சத்தை ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது சொன்னாங்க, சரியாக அந்த காபத்துல்லாவுக்கு மேலே தான் இருக்குது. அப்போ இந்த பைத்துல் மஅமூரில் ஒரு நாளைக்கு மாத்திரம் 70,000 மலக்குமார்கள் வந்து தொழுவாங்க. தொழுதுட்டு போனால் அவர்கள் திரும்பி வரமாட்டார்கள். அப்போ வர்றவங்க எல்லாரும் புதுசு தான், ஒவ்வொரு நாளைக்கு புதிய புதிய மலக்குமார்கள் தான் வர்றாங்க. அப்போ எண்ணிக்கை என்பது கணக்கிட முடியாது, அல்லாஹ்வுக்கு மாத்திரம்தான் தெரியும் என்ற செய்தியை நாங்கள் முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்போ மலக்குமார்கள் மீது நம்பிக்கை கொள்ளக்கூடிய அம்சங்கள் இங்கே ஆசிரியர் 4 விடயங்களை சொல்கிறார். இதைத்தான் நாங்கள் முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இதில் என்னன்னு சொன்னால், முதலாவது அப்படியான ஒரு படைப்பு இருக்கின்றது என்பதை நாங்கள் நம்ப வேணும். அல்லாஹ்வுடைய எத்தனையோ படைப்புகள் இருக்குது. அதில் முக்கியமாக இந்த மலக்குமார்கள், இந்த வர்ணனைகள் நாங்கள் ஏற்கனவே சொன்னது போல் இந்தந்த வர்ணனைகள் கொண்ட ஒரு மலக்குமார்கள் என்ற ஒரு குரூப், ஒரு கூட்டம், எண்ணிக்கை எமக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தெரிந்த ஒரு கூட்டம், ஒரு படைப்பு இருக்கின்றது என நாங்கள் நம்ப வேணும் முதலாவது. இரண்டாவது, அவங்கள்ட யார் யாருடைய பேர்களெல்லாம் குர்ஆன் ஹதீஸில் எமக்கு சொல்லப்பட்டிருக்குதோ அந்த பேர் அப்படியே நம்ப வேணும். யாருடைய பேர்கள் சொல்லப்பட இல்லையோ அதை நாங்கள் பொதுவாக நம்புறது. உதாரணமாக எங்கள் எல்லாருக்கும் தெரியும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்.
இது குர்ஆன் ஹதீஸில் வந்திருக்குது. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தோட பேர், இவர் இப்படி ஒரு மலக்கு இருக்கின்றார், அவருக்கு 600 சிறகுகள் இருக்கின்றதை பின்னால் வருவதோ அதை நாங்கள் அப்படி நம்புறது. என்னென்ன பேர்களை நமக்கு தெரியாதோ சொல்லப்படவில்லையோ அதை நாங்கள் பொதுவாக நம்ப வேணும். அதே போல தான் மூணாவது, அவர்களுடைய தன்மைகளில் இருந்து நமக்கு தெரிந்தவற்றை நாங்கள் நம்புறது. உதாரணமாக ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தன்மையை பொறுத்த வகையில் ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, அவங்களுடைய உண்மையான யதார்த்த நிலையை நான் கண்டேன், உண்மையாக அல்லாஹ் எப்படி அவங்கள படைச்சிருக்கிற அந்த படைப்பிலே நான் கண்டேன் என்று சொல்லிவிட்டு சொன்னாங்க. நாங்கள் அவர்களை 600 சிறகுகள் இருந்தன என்றும் கீழ்வானத்தை அவர்கள் அடைத்து நின்றார்கள் என்ற செய்தியையும் அல்லாஹ் இங்கு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ அந்த அளவு கம்பீரமான ஒரு படைப்பு தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். கீழ்வானத்தை ஃபுல்லாக அடைச்சதாக ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அதுபோல் இன்னும் சில ஹதீஸ்களை நமக்கு பார்க்கலாம். அவங்களுடைய ஒரு சிறகுகளால் ஒரு ஊரையே அவ்வாறு அடுத்த மறுபுறம் பிரட்டிய செய்திகள் கூட நமக்கு பார்த்து கொள்ளலாம். அதே போல் மலக்குகள் என்பவர்கள் வானவர்கள் சில போது மனித வடிவதற்கு மாறுவார்கள் அல்லாஹ்வின் கட்டளையின்படி. அல்லாஹ் அவங்களுக்கு கட்டளையிடும் பொழுது அவங்க மனித உருவத்தில் மாறுவாங்க. உதாரணமாக இங்கே சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட அனுப்பிய போது, அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட முன்னிலையில் முழு மனித வடிவத்தில் தோன்றினாங்க. அதே போல் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்த போது அப்படி நடந்தது. அவ்வையில் நபி அவர்களிடம் தோழர்களோட என்ன செஞ்சாங்க, உட்கார்ந்து கொண்டிருந்தாங்க. இது முக்கியமான ஒரு ஹதீஸ். இஸ்லாத்துடைய மார்க்கத்தின் படித்தரங்கள் என்ற இஸ்லாம், ஈமான், இஹ்சான் என்ற செய்தியை குறிப்பிடக்கூடிய முக்கியமான ஒரு ஹதீஸ். இதை உங்களுக்கு பார்க்கலாம் 40 நபிமொழிகள் என்ற புத்தகத்தில். நபி அவர்களுடைய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வர்றாங்க. வெள்ளை வெள்ளையர் என்ற உடையுடனும் கருமையான தலைமுடியுடனும் மனித வடிவத்தில் வர்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட. பயணத்துடைய சோர்வோ களைப்போ எதுவும் அவரிடத்துல காணப்பட இல்லை. அப்போ நபித்தோழர்கள் எவரும் அவரை முன்பின் அறிந்திருக்கவும் இல்லை. வந்தவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட அருகில் உட்கார்றாங்க. தன்னுடைய முழங்கால நபி அவங்களோட முழங்காலோட சேர்த்து வைக்கிறாங்க. தன் கைகளை தன் தொடைகள் மீது வைத்திருந்தார். இஸ்லாம், ஈமான், இஹ்சான், மறுமை மற்றும் அதன் அடையாளங்கள் ஆகியவற்றை நபி அவர்களிடத்தில் வினவினார்கள். நபி அவங்க அவருக்கு பதில் அளித்தாங்க. பிறகு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சென்று விட்டார்கள். அதன் பிறகுதான் நபி அவங்க சொல்கிறாங்க, இவர் தான் ஜிப்ரீல், உங்களுக்கு உங்களுடைய மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதற்காக வந்தார். இது முஸ்லீமில் வரக்கூடிய செய்தி. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய கட்டளையின்படி மனித உருவத்தில் வந்தார்கள். அதே போல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட கூட மலக்குமார்கள் மனித வடிவத்தில் வந்த செய்தியை நமக்கு குர்ஆனில் கண்டுகொள்ளலாம். இது அவங்களுடைய வர்ணனைகள் எப்படி வந்திருக்குதோ அப்படியே நாங்கள் நம்புறது. அடுத்ததாக தான் நாலாவது, மலக்குகள் அல்லாஹ்வின் கட்டளைப்படி என்னென்ன அமல்களை நிறைவேற்றி கொண்டிருக்கின்றார்கள் என நாம் அறிந்துள்ளோமோ அவற்றை அவ்வாறே நம்புறது. அப்படின்னா சுருக்கமாக சொல்றதாக இருந்தால் அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய வேலைகள், ஜொப்புகள் என்ன அவங்களுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான், என்ன வேலைகள் அல்லாஹ் அவங்களுக்கு செய்யும்படி கொடுத்திருக்கு. உதாரணமாக அல்லாஹுவை துதித்து கொண்டிருக்கின்றார்கள். சடைவு களைப்பு எதுவும் இன்றி இரவு பகல் எந்நேரமும் அவனை வழிபட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதுதான் முக்கியம்.
அப்போ மலக்குமார்கள் என்பது அல்லாஹ் படைச்சிருக்கக்கூடிய முக்கியமான காரணமே அல்லாஹ் வணங்குறதுக்காக வேண்டிய ஒரு கூட்டத்தை அல்லாஹ் படைச்சிருக்கிறான். இன்றைக்கே நமக்கு தெரியாது. இப்போ சடைவோ களைப்போ எதுவும் இல்லை, இரவு பகல் என்று கூட அவங்க பார்க்குறல்ல. இந்த நேரம் அல்லாஹ் என்ன செய்வாங்க, தொழுது கொண்டு வழிபட்டு கொண்டு இபாதத் செய்து கொண்டே இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேணும். நாங்கள் வாழக்கூடிய இந்த உலகத்தில் இது இல்லாமல் இன்னொரு உலகம் இருக்குது. அல்லாஹ் அப்படி ஒரு கூட்டத்தையே படைச்சிருக்கிறான் அவனை வணங்குறதுக்காக வேண்டி. அப்போ பாருங்கள், சுபஹானல்லாஹ், எப்படி அல்லாஹ்வுடைய படைப்புகள், அல்லாஹ் எங்கள்கிட்ட இருந்து நாங்கள் செய்யக்கூடிய எவ்வளோ இபாதத் செய்தாலும் அல்லாஹ் எங்கள்கிட்ட இருந்து எதிர்பார்க்கிறதே இல்லை. அது நாங்கள் செய்கிறது எமக்குத்தான். அப்போ அல்லாஹ் இபாதத்துக்கண்டு சொல்லியே இரவு பகலாக ஒரு கூட்டத்தை படைச்சிருக்கின்றார் என்ற செய்தி நாங்கள் முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக சொல்கின்றார் ஆசிரியர், அவர்களில் சிலருக்கு பின்வரும் பிரத்திய அமல்களும் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. வஹியை சேர்ப்பிக்கிற பணியில் எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல் ரசூல்மார்கள்ட்ட நபிமார்கள்ட்ட அல்லாஹுடைய தூது செய்திகளை கொண்டு வந்து கொடுக்குறவர். அடுத்ததாக மழை பொழிவித்து தாவரங்களை வளர்க்கும் பணியில் மீகாள் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. அதேபோல் மறுமை நாளில் படைப்புகள்லாம் மீண்டும் உயிர்ப்பித்து எழுப்பும் போது சூர் ஊதுற பொறுப்புக்கு இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் அவங்க நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல் மனிதர்கள் மரணமாகும் போது உயிர்களை கைப்பற்றும் பணியில் மலக்குல் மௌத், இப்படி தான் அந்த பேர் வருவது, எனும் வானவர் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அதுபோல் நரகத்து காவலாக மாலிக் அலைஹிஸ்ஸலாம், அன்னையரின் கருவறையுள்ள சிசுக்களை கவனிக்கும் பொறுப்பில் வேறு மலக்குகள் நியமிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போல் கருவறையில் மனிதனுக்கு 4 மாதங்கள் பூர்த்தியாகிவிட்டால், இது எங்களுக்கு ஹதீஸில் பார்க்கலாம், அல்லாஹ் அதனிடம் ஒரு மலக்கு அனுப்பி அந்த மனிதனுடைய ரிஸ்க், உணவு என்ன சாப்பிடுவார், எப்போ சாப்பிடுவார் என்ற செய்தியையும், ஆயுட்காலம், அதே போல் அவர் நட்பெயருடையவரா, நல்லவரா அல்லது கெட்டவரா, சொர்க்கத்துக்கு போவாரா நரகத்துக்கு போவாரா என்ற செய்தியை கூட அந்த மலக்குக்கெல்லாம் பொறுப்பாக ஒரு மலக்கை வச்சிருக்கின்றான், அவரை பணிக்கிறான். அதே போல் மனிதர்களுடைய செயல்களை பாதுகாத்து வைக்க ஒவ்வொருவருக்குமாக அவற்றை எழுதவும் சில மலக்குமார்கள் நியமிக்கப்பட்டிருப்பது போன்று 2 மலக்குகள் எழுதி கொண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், மனிதனின் வலது புறம் ஒருவர், இடது புறம் ஒருவர். அப்போ அதே போல் மரணமடைந்தவரிடம் கேள்வி கேட்பதற்காக சில மலக்குமார்கள் நியமித்து வச்சிருக்கின்றான். அப்போ ஒரு மனிதர் மௌத்தா போகணும்னு சொன்னால் அவனுடைய மனிதனுடைய மண்ணறையில் வைத்தும் அவனிடம் 2 மலக்குமார்கள் வருகின்றார்கள். இந்த ஹதீஸ் நாங்கள் அதிகமாக ஜனாசாக்களுக்கு கலந்து கொண்டால் அந்த bayan நிகழ்ச்சிகளில் சொல்லுவாங்க இதை. அவனுடைய இறைவன் யார், அவனுடைய தீன் மார்க்கம் என்ன, அவனுடைய நபி யார் என்பது பற்றி அவனிடம் வினவுவார்கள் என்ற செய்தியை நமக்கு கண்டு கொள்ளலாம். அப்போ பாருங்கள் சகோதரர்களே, இதுதான் இந்த முக்கியம். அப்போ இதுக்கு நாங்கள் சொல்லுவோம் அல் உசூலு சலாசா, 3 அடிப்படை விஷயங்கள். உன்னுடைய இறைவன், உன்னுடைய மார்க்கம், நீ நீ பின்பற்றக்கூடிய அந்த நபி அவர் யாருன்றது கேட்பான். யார் யாரெல்லாம் இந்த உலகத்தில் சரியாக ஒழுங்காக முஸ்லீமாக வாழ்ந்தாரோ அவர் பதிலளிப்பார். இது மூணுக்கும் யாருக்கு தெரியலையோ ஹா ஹான்னு தான் பதில் அளிப்பார் என்ற செய்தியை நமக்கு ஹதீஸில் பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் நாங்கள் எவைகளை கேட்டோமோ அவைகளை நாங்கள் படிப்பது போன்று பிற மக்களுக்கும் இதை சொல்லிக் கொடுத்து நன்மைகளை பெற்றுக்கொள்வதில் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தை தருவானாக. வ ஆஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.